ஆத்தே ஆத்தே, வகுத்து இப்படி வலிக்குதே. எப்பே ஆத்தே, என்ன ஒண்ணு நல்லது என்னமோ திங்கலே, எப்படி வகுத்த வலிச்சுக்கிருக்கு. எப்பா வகுத்து வலிக்குதே. ஏலே ஏலே பாண்டியே, ஏலே என்ன அதே பண்றடா ஏலே?
என்ன பாட்டி?
என்ன நொன்னா பாட்டி எம்பிட்டு நேரமா கூப்பிட்டுக்கு இருக்கேன்.
பாட்டி உள்ள விளையாண்டுக்கிறேன் பாட்டி.
உள்ள இறக்க போய் விளையாண்டுக்கு இருக்க, உள்ள தூக்கி விடுறா.
என்ன பாட்டி?
காலையில இருந்து வகுத்த வலிடா. ஆத்தே, ஆமாடா, அதுக்கு தான் கூப்பிட்டேன்.
ஆஸ்பத்திரிக்கு போமா பாட்டி? சரி பாட்டி.
அந்த நம்மளுக்கு எப்படி வருவே ஆட்டோக்காரே போன போடுறா.
ஆ ஆமா பாட்டி.
ஆத்தே, வகுத்த புடுங்குதுற, டக்குன்னு போடுற. போனாயிட்டுறா, இங்கிட்டு உட்காருறா, உட்காந்து போடுறா. ஆத்தே ஆத்தே, எதுக்கு எப்படி வலிக்குதோ?
பாட்டி ரிங்கு போக மாட்டேது பாட்டி.
நல்லா போடுறா. அவசரத்துக்கு ஒருத்தர் ஆட்டோக்காரன் ஒருத்தர் வரமாட்டேன், சும்மா நின்றா நூறு ஆட்டோக்காரன் வருவியா? ஆத்தே ஆத்தே,
பாட்டி ரிங்கு இன்னும் மறுபடியும் போகல, என்ன பண்ண
போடுறா நோட்ட.
பாட்டி? ரிங்கு போகுதே.
எங்க போகுதுண்டா கூப்பிடு.
இந்த இந்த போட்டு.
ஏ ஆத்தே ஆத்தே,
ஹலோ ஆட்டோக்காரண்ணா,
ஆ தம்பி சொல்லியா?
அண்ணா எங்கள் பாட்டிக்கு வவுறு வலிண்ணா, வேகமாக வரீங்களா? கொஞ்சம் ஆட்டோ எடுத்துட்டு ஆஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வருவோம்.
இந்த ஆஸ்பத்திரிக்கு தான் வந்திருக்கேன்.
ஆ சரிங்கண்ணா.
இந்த ஒரு ஒருத்தவங்களை ஏத்திட்டு வந்திருக்கேன், ஆஸ்பத்திரியில இருக்கேன்.
ஆ சரிங்கண்ணா.
நான் வந்துடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
ஆ கொஞ்சம் வேகமாக வாங்கண்ணாப்பா, வவுறு வலின்னு.
இந்த அவங்க ஒருத்தவங்களை ஏத்திட்டு வந்திருக்கியா, அவங்கள ஏத்திட்டு வரணும்.
ஆ
நான் அவங்கள ஏத்திக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுவேன்.
ஆ சரிங்கண்ணா.
எப்பா தம்பி,
ஆ சொல்லுதான்,
ஆத்தே வேமா வாடா சாமி, வகுத்த வலி தாங்க முடியலடா.
இந்த ஆஸ்பத்திரியில தான் இருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன்.
வாப்பே சாமி வா.
சரி
ஆத்தே ஆத்தே.
சரி.
அம்மா, ஆட்டோவுக்கு சவாரி கூப்பிட்டே இருக்காங்க, எவ்வளோ நேரம் ஆகும்?
ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. டாக்டர் வந்த பிறகு
இப்பயும் அரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சுமா, அவங்க கூப்பிட்டு இருக்காங்க. நான் ஒரு அந்த ஒரு அம்மாவுக்கு அந்த அப்பத்தாவுக்கு மருத்துவ வலியா, அது ஒரு அர்ஜென்டா கூப்பிட்டு இருக்கு. கொஞ்சம் டக்குன்னு பார்த்துட்டு வந்தீங்கன்னா நம்ம போகலாம்.
இல்லை, டாக்டர் வந்து நான் பார்த்துட்டு கிளம்பிடுவோம் நாங்கள். கொஞ்சம் அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வந்துடுறோம்.
நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கு. சவாரிக்கு போன் மேல போன் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் இது பண்ணி வாங்க.
இந்த டாக்டர் வரோம், பார்த்து டாக்டர் கேட்டு
என்ன?
சொல்லுங்கம்மா.
டாக்டர் எப்போ வருவாங்க?
ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவாங்க, வெயிட் பண்ணுங்க.
அங்கே ஆட்டோக்காரங்க வர வெயிட் சார்ஜ் வெயிட் இருக்காங்க.
அதுக்கு என்னம்மா பண்ண முடியும்? டாக்டர் இப்போ வருவாங்க. அங்கே ஒரு ஓபி பார்த்துட்டு இருக்காரு, பார்த்து முடிச்சுட்டு வந்துருவாரு. வெயிட் பண்ணுங்க, உட்காருங்க.
அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் தான் சொல்கிறீங்க, மணிக்கணக்கில் உட்கார வைக்கிறீங்க.
வந்துருவாங்கம்மா, உட்காருங்கம்மா. சாருக்கு வேற ஃபோன் போட்டு கேட்போம்.
ரொம்ப லேட் ஆகுது.
ஹலோ சார், சார் எப்போ சார் வருவீங்க? சார் இந்த ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க சார். பத்து பேர் வரோம் சொல்லவாங்க சார். சரிங்க சார், சரிங்க சார். ஏன்னா அப்போ வந்தே அரை மணி நேரம் ஆச்சு உட்காந்துட்டு இருக்காங்க. சரிங்க சார், சரிங்க சார். நான் பத்து பேர் வரோமே உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேன். ஆ சரிங்க சார். சாரு வேற பத்து பேர் வந்த பிறகு கூப்பிடுமா, பதினஞ்சு பேர் வந்த பிறகு கூப்பிடுமான்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்காரு. மணி வேற அஞ்சரை ஆச்சு. நாலு மணிக்கெல்லாம் டாக்டர் வருவாங்கன்னு போர்டு எழுதி போட்டுட்டு இன்ன வரைக்கும் வராமல் இருக்காரு. இவர் அங்கிட்டு போய்கிட்டு இருந்துட்டு இப்போ வரைக்கும் இப்படியே செஞ்சுட்டு இருந்தா என்ன செய்யறது? இவங்க வேற அஞ்சு நிமிஷம் ஆகுங்க பத்து நிமிஷம் ஆகுதுன்னு சொல்லி கோவிக்கிறாங்க. என்னதான் பண்ண போறோமோ. ச்சே.
ஆத்தே, ஏலே என்னடா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சொல்லி ஒன்றரை மணி நேரம் ஆச்சு.
பாட்டி வந்துருவாங்க பாட்டி, அஞ்சு நிமிஷம் இருங்க.
என்னடா வந்துருவாங்க வந்துருவாங்க, நான் போய் சேர்ந்துருவேன் போல கத்தே.
கொஞ்ச நேரம் அவங்க படுத்துரு பாட்டி, வந்துருவாங்க.
எங்க படுக்க முடியாம தாண்டா கூப்பிட சொல்றேன் ஆட்டோக்காரர்களை. நூத்த போடுறா.
சரி பாட்டி, கூப்பிடுறேன்
ஆத்தே, இந்த ஆட்டோக்காரி எதுக்கு இப்படி பண்றாங்க தெரியல. வாரம்டா வாரம்டா இல்லைன்னு இல்லைன்னு. ஏ ஆத்தே
பாட்டி. இந்த ரிங் எடுக்கிறாங்க.
போடுறா.
ஹலோ ஆட்டோக்காரனே,
ஆ தம்பி சொல்லியா?
அண்ணே என்னண்ணே அஞ்சு நிமிஷம்ன்றீங்க, இவ்வளோ லேட் ஆகுது?
தம்பி இந்த கிளம்பிட்டோம்யா, இந்த கிளம்ப போறோம், இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிடுவோம்.
நானே அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம். சரி வேமா வாங்கினேன்.
இந்த ஆஸ்பத்திரிக்கு வந்ததுல டாக்டர் ஒரு லேட் ஆயிடுச்சு தம்பி.
சரி சரி வேமா வாங்கினேன்.
இந்த வாரம் வேற ஒரு அஞ்சு ஆதார சொல்லிடுறேன், ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம் சொல்லு.
ஆ சரி, ம் சரி பாட்டி.
எப்ப வாப்பா தம்பி. ஆத்தே.
ஏம்மா என்னம்மா பார்த்துட்டீங்களா?
இன்னும் பார்க்கல, டாக்டர் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்னம்மா அரை மணி நேரம் ஆச்சு, நான் அஞ்சு நிமிஷம்னு சொன்னீங்க, அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு போன் மேல போன் வந்துட்டு இருக்கு, இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க. நான் எத்தனை சவாரி போறேன்? ஒத்த சவாரியில நீங்க ஒரு நாள் முழுவதும் போறதா? அது வகுத்து வலின்னு வர சொல்லிட்டு இருக்காங்க.
இந்த
ஆஹ் இப்போ உங்களுக்கு அவசரம் தானே கூப்பிட்டீங்க.
இருங்க, இந்த நர்ஸ் அம்மாட்ட கேட்டு சொல்கிறோம். இருங்க, நர்ஸ் அம்மாட்ட கேட்டு சொல்கிறோம்.
ஆமா டாக்டர் என்ன வருவாரு சிஸ்டர்?
சிஸ்டர்
பொறுங்க. ஆ சரி, ம் சரி. ஆ சொல்லுங்க. என்ன
என்னங்க சிஸ்டர், டாக்டர் எப்போ வருவாங்க? இந்த அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ன்றீங்க, எத்தனை அஞ்சு நிமிஷம் தான் ஆகுறது?
அம்மா வருவாங்கம்மா, உட்காருங்க. அவர் அங்கே பார்த்துட்டு வர வேணாமா? உங்களுக்காக வேகமா வர முடியுமா சொல்லுங்க? அவர் ஜிஹெச்ல பார்த்துட்டு வேலையை முடிச்சுட்டு தான் வருவார். உங்க அவசரத்துக்குலாம் நாங்க ஆள முடியாது. உட்காருங்கம்மா போய்.
ஆமா அந்த ஏற்கனவே சவாரி வேற வெயிட்டிங்ல இருக்கு. அவங்க ஏற்கனவே ஒருத்தவங்க அங்க ஆஸ்பத்திரிக்கு வரதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
நான் ஏற்கனவே சொல்லிட்டு வந்திருக்கேன், நான் ஆஸ்பத்திரி கூப்பிட வந்திருக்கேன், வந்து மறுபடியும் உங்களை கூப்பிட்டு வரேன்னு சொல்லியிருக்கேன்.
சரி
நீங்க இவங்க அரை அஞ்சு நிமிஷம்னு சொன்னாங்க, இப்ப அரை மணி நேரம் நான் வெயிட் பண்ணிட்டேன்.
சரி, நான் டாக்டர்கிட்ட பேசுறேன்.
அப்புறம் இன்னும் எவ்வளவு நேரம் நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கணும்?
இப்போ போய் உட்காருங்க, வெளில போய் உட்காருங்க போங்க.
டாக்டர் நாங்க உட்காருக்கோமா வந்திருக்கோம், உட்காருக்கோம் வந்திருக்கோம். நாங்க சவாரி ஓட்டினா தான் எங்களுக்கு பத்து ரூபா கிடைக்கும். நீங்க அப்புறம் ஒரு ஒரு பேஷண்ட்டுக்கே நாங்க வந்து காத்து கிடந்தோம்னா எவ்வளவு அவங்களுக்கு அவங்க வெயிட்டிங் சார்ஜ் தருவாங்களா?
அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்?
நான் நான் நாலு சவாரி ஓட்டி சம்பாதிக்க வேணாமா? ஆ
ஏம்மா நீங்க ஆட்டோல வாங்க, கார்ல வாங்க, எனக்கு தேவையில்லை. டாக்டர் வரும்போதே நாங்க கூப்பிட முடியும். இஷ்டம்னா உட்காருங்க, இல்லைன்னா கிளம்பி போங்கம்மா.
இப்ப நீங்க நாலு மணிக்கு தானே போர்டு போட்டிருக்கீங்க.
நம்ம நாலு மணிக்கு தான் சொன்னீங்க. நாலு மணிக்கு போட்டு போட நாங்கள் வந்துட்டோம் இல்லைங்க.
நான் அஞ்சு நிமிஷம்னு சொல்லி வச்சிருக்கேன். அவங்க ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சுன்னா அப்புறம் யார் யாரை பிடிப்பாங்க?
டயம்டா டயத்துக்கு தானே முடியும்.
என்னைய தானே பிடிப்பாங்க, என்னைய தானே பலி எடுப்பாங்க.
சரி நான் டாக்டர்கிட்ட பேசுறேன் போங்க, முதல்ல பேசுறேன் போங்க.
எவ என்ன எவ்வளவு நேரம் ஆகும்னு சொல்றீங்க? நீங்க கரெக்டா சொல்லுங்க.
டாக்டர்கிட்ட பேசிட்டு சொல்றீங்கன்னா போங்கண்ணா முதல்ல.
நீங்க கரெக்டா சொல்லுங்க, அப்புறம் நான் அங்க சொல்ல வேணாமா? வேற ஆட்டா கூட நான் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாம லேட் ஆயிட்டு இருக்கு. உங்க சொன்னது வந்து அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்னு. நீங்க சொல்றது எப்பயுமே ஒழுங்கா போ, என்ன எழுதி போடுறீங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்க.
சரி டாக்டர்கிட்ட பேசிட்டு கூப்பிடுறேன், முத போங்க. முதல்ல ஹாஸ்பிட்டல்ல கையக்கன்னு கத்தாதீங்க, இஷ்டம்னா போங்க, உட்காருங்க இல்லைன்னா போங்க முதல்ல.
ஆஹ் கத்தாதீங்க. இதை ஒண்ணு மட்டும் சொல்லிடுவீங்க, ஆஸ்பத்திரியில அமைதியா இருக்கணும் அப்படின்னு. அமைதியா இருக்கணும், நீங்க அது மாதிரி நடக்கிறீங்களா?
அம்மா போய் உட்காருங்கம்மா, சும்மா கைய கையன்னு கத்த மற்ற பேஷண்ட்லாம் டிஸ்டர்பன்ஸ் ஆவாங்களா, போய் உட்காருங்கம்மா போங்கம்மா.
ஏம்மா நீங்க டக்குன்னு பாருங்க கொடுத்தா நான் ஏற்றி போறீங்களா? நான் போயிட்டு இருக்கேம்மா. சும்மா நீங்க டென்ஷன் பண்ணாதீங்க.
போங்கம்மா போய் உட்காருங்கம்மா போங்கம்மா, டாக்டர்கிட்ட கேட்டு சொல்றேன் போங்கம்மா.
நீ நைட்டு பத்து மணி முடி கூட உட்காந்துட்டே இருக்கிறோம் நாங்கள்.
ஹலோ சார், சார் பேஷண்ட்லாம் கொஞ்சம் எப்போ டாக்டர் வருவாங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க சார். ஒரு எட்டு பேர் வந்திருக்காங்க சார். பதினஞ்சு பேர் வந்த பிறகுன்னு சொல்லவா சார்? இவங்க ஏற்கனவே வந்து இப்போ ஒரு மணி நேரம் ஆச்சுங்க சார். எல்லாரும் கைய கைய கைன்னு கத்திட்டு இருக்காங்க சார். நாலு மணிக்கு வர சொல்லி போர்டு போட்டிருக்கோம். இப்பயும் பார்த்தீங்கன்னா இப்போ ஆறரை ஆகி போச்சு. மூணு மணி நேரம், கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் ஆக போகுது சார். கொஞ்சம் எமர்ஜென்சி தான் சார் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, கொஞ்சம் வேகமாக வாங்க சார். இன்னும் ஹாஸ்பிட்டல்ல இருந்து கிளம்பலையா சார் நீங்கள்? சரி கொஞ்சம் வேகமாக வாங்க சார், கத்திட்டு இருக்காங்க சார். இங்கே ஒரு ஆட்டோ டிரைவர் வேற ஓயாமல் கைய கையன்னு கத்திட்டு இருக்காப்புல. சரிங்க சார், இன்னும் ஒரு பதினஞ்சு ஆள் வந்தமே ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் டக்குன்னு வந்துருங்க. ஆ சரிங்க சார். வெறுவே கிட்ட இப்போ பதினஞ்சாள் வந்த பிறகு, மொதல் பத்தாள் வந்த பிறகு சொல்லுண்டாப்புல, இப்போ பதினஞ்சாள் வந்த பிறகு சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. இவர் பந்தாத்தனம் பண்றதுக்கு நம்ம தானே கிடச்சோம், பூரா போயிட்டு நம்மளா வச வாங்குறாப்புல இருக்குச்சே. பேசாம வேற ஆஸ்பத்திரிக்கு போனாலும் பரவாயில்ல.
ஏலே பாண்டியே, யாத்தேவின் செத்து சுடுகாடு போனாத்தி வரும் போலுக்க. ஏலே என்னடா ஆட்டாக்கா என்னடா ஆச்சு?
என்ன பாட்டி? பாட்டி ஆட்டோக்காரங்க அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் சொல்றாங்க. நீங்க இந்நேரம் விட்டுருந்தா கூட ஆம்புலன்ஸ்னு கூட போன் பண்ணிருக்கீங்க.
ஏ ஏலே ஆம்புலன்ஸ் நேரத்தாக முடிதான்ற ஆட்டோக்காரரை வர சொன்னே. ஆத்தே சாக போறனே.
ஆட்டோக்காரங்க இன்னைக்கு தான் வரமாட்டாங்க, நீங்களும் ஒரு வழி கொண்டு போக போறீங்க.
ஏ ஆத்தே என்னால முடியலையே. ஆத்தே அஞ்சு நிமிஷம் அஞ்சு அஞ்சு நிமிஷத்தை யாரு கண்டுபிடிச்சதுடா? ஏழு ஏ ஆத்தே எப்பே ஏழு யாருக்காவது போன் போடுற அவருக்கு.
என்ன பாட்டி ஆம்புலன்ஸ் போன் போடவா?
அந்த ஆளு என்ன சொல்றாப்புல?
நம்பர் வேற தெரியாது பாட்டி.
ஆம்புலன்ஸ் நம்பர் தெரியாதா?
ஆமா பாட்டி, ஆட்டோக்காரங்க மறுபடியும் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம்ன்றாங்க.
ஆட்டோக்காரன் என்ன சொன்ன? என்னங்கடா குளம் இருப்பா இப்படி போட்டு கொண்டுக்கிறீங்க?
என்னாலையும் தெரியாம தெரியல.
எங்கனவோ அஞ்சு நிமிஷம்ன்றாங்க அஞ்சு நிமிஷம்ன்றாங்க. ஆத்தே இந்த அஞ்சு நிமிஷத்தை கண்டுபிடிச்சோட முதல் செருப்பு கொண்டு அடிக்கணும்டா. ஆத்து வாரம்டா வாரம்டா இல்லாட்டி இல்லைன்றனே இப்படி போட்டு கலடு கட்டிய ஒரு அவசர ஆத்திர ஒரு கர்ப்பிணி பொம்பளைய ஒரு முடியாதவங்களை என்ன பண்ணுவாங்க? எந்த நேரமும் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் ஆஸ்பத்திரிக்கு போனா அஞ்சு நிமிஷம் நர்ஸ் உட்கார வச்சுப்புறாங்க. இந்த டாக்டர் வராங்கன்னு அஞ்சு நிமிஷம் உட்கார வச்சுப்புறாங்க. பஸ்ஸுக்கு போனா அஞ்சு நிமிஷம் மட்டும் ஒரு மணி நேரம் உட்கார வச்சுப்புறியா? இந்த ஆட்டோக்காரனை பாரு, என்ன நேரம் ஒரு அவசர ஆத்திர கூப்பிட்டா அஞ்சு நிமிஷம்ட்டு அவன் ஒரு ஒரு மணி நேரம், இப்ப ரெண்டு மூணு மூணு மணி நேரம் வருமா?
ஆமா பாட்டி, ஆமா நாலு மணிக்கு ஃபோன் போட்டேன் பாட்டி.
ஏ ஆத்தே, இந்த கொடுமை எங்க போய் சொல்ல, ஆறு கிட்ட போய் சொல்ல மக்களே. யாரா இருந்தாலும் வாரம்டா வாரம்னுங்க, வல்லண்டா வல்லண்டுங்க. வேற வண்டியை கூட அனுப்பி வைங்க, இல்லாட்டி வேற ஆட்டோவை கூட கூப்பிட்டுக்குருவோம். உங்க பாட்டுக்கு என்ன இப்போ பழமொழி சொன்ன தின்னவும் விடாம கக்கவும் விடாம இப்படி போட்டு கொண்டுக்கிறீங்க. எங்களை மாதிரி முடியாதவங்கள ஆட்டோக்காரங்களுக்கு போன் போட்டா இப்படி சொல்றீங்க, ஆம்புலன்ஸ் போன் போட்டா அப்படி சொல்றாங்க, ஆஸ்பத்திரி போன இப்படி சொல்றாங்க. தயவு செய்து நீங்க புரிஞ்சுக்குங்க. இந்த அஞ்சு நிமிஷம்ன்ற பேச்சவே நிப்பாட்டுருங்க. வாரம்டா வாரம், வல்லண்டா வல்ல. ஆத்தே, இது இப்படிலாம் செய்யாதீங்க ஆட்டோக்காரங்களே. யாரா இருந்தாலும் அது எந்த விஷயமா இருந்தாலும் வாரம்டா வாரம், இல்லண்டா இல்லைன்னு சொல்லி பழகுங்க. சும்மா இந்த அஞ்சு நிமிஷம் இந்த அந்த முக்குல வந்துட்டு, இந்த இங்கன வந்துட்டு, சவாரி வந்துட்டு, ஏன் ஆத்தை போட்டு கொள்ளாதீங்க. தயவு செய்து இப்படிலாம் செய்யாதீங்க. இல்லை இன்னொரு தடவை போடுற அந்த ஆட்டோக்காரருக்கு கடைசி கடைசி.
சரி பாட்டி.
ஏ ஆத்தே என்னால முடியலையே, ஆத்தே வகுத்த வலி தாங்க முடியலையே, எப்பே ஆத்தே ஏலே ஏலே இன்னொரு தடவை போன் போடுறா சாமி.
என்ன பாட்டி? நான் போடுறேன் பாட்டி.
ஆத்தே வகுத்த வலி தாங்க முடியலையே, ஆத்தே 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 வகுத்த வலி தாங்க முடியலையே.
ஹலோ ஆட்டோக்காரனே,
தம்பி
நீ என்னண்ணே அஞ்சு நிமிஷம் நீங்க மறுபடியும் வர காணோம். ரெண்டு தடவை ஃபோன் போட்டேன்
தம்பி தம்பி இந்த அஞ்சு நிமிஷத்துல கிளம்பிட்டோம் தம்பி. இந்த இந்த அவங்க ஆட்டோவில் ஏற போறாங்க தம்பி.
பாட்டி. மறுபடியும் அஞ்சு நிமிஷம் சொல்றாங்க பாட்டி.
மீண்டும் அஞ்சு நிமிஷமா?
தம்பி வந்துகிட்டே இருக்கேன் தம்பி, வந்துகிட்டே இருக்கேன்.
ஆமா பாட்டி.
இல்ல இல்ல கிளம்பிட்டோம் சொல்லாது, அஞ்சு நிமிஷத்துல வந்துருவோம் வந்துருவோம் சொல்லு.
சரி, அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறாங்களா பாட்டி?
ஏண்டா இன்னும் அஞ்சு நிமிஷமா?
ஆமா பாட்டி.
இன்னுமா? ஏன் ஆத்தே நான் செத்தேன் போங்கடா.
சரிங்கண்ணே, வேகமா வாங்கண்ணே.
இந்த வந்துட்டு இருக்கேன் தம்பி, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன்.
ஏத்தே ஏழு ஏழு கொண்டாடா போனக்கு குடுறா.
வாங்க பாட்டி.
ஏண்டா ஏழு ஏ ஆட்டாக்காரா, உனக்கு விளக்கு மறுப்புஞ்சு ஒன்னு செத்து சுடுகாடு தூக்கி போக வார. ஏண்டா காலையில ஏழு மணிக்கு போட்டது மணி பதினோரு மணி ஆச்சு. நாலு மணி நேரமா அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் போட்டு இழுத்து விட்டேடா. ஏ ஆத்தே உங்கட அங்கிட்டு சா போறேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.